நபிகள் நாயகம் விழாவை நடத்துவதில் நான் ஒரு தனி மாற்றம் வேண்டுமென விரும்புகிறேன். இஸ்லாத்தில் நல்ல அறிவுரைகள் இஸ்லாத்தின் கொள்கை அறியாத எல்லா மக்களும் பயன்பட வேண்டும். ஆகையினால் இவ்விழாவை நடத்துவதில் தனி மாற்றம் வேண்டுமென விரும்புகிறேன். ஆனால் உண்மையில் என்னையும் நண்பர் செங்கல்வராயன் அவர்களையும் கூட்டி வைத்து இவ்விழாவை நடத்துவதால் நாங்கள் இஸ்லாத்தின் நல்ல கொள்கைகளை அறிந்திருப்பதை நீங்கள் அறிய முடியுமே தவிர இஸ்லாத்தின் கொள்கை அறியா மக்கள் அறிய முடியாது. எவ்வளவுதான் சிறப்பாக இவ்விழாக்களில் என்னை கூட்டி வைத்து பேசச் சொன்னாலும், என்னை இஸ்லாத்தின் ஆதரவாளர்கள் பட்டியலில் சேர்த்து கொண்டாலும், மக்கள் இஸ்லாத்தில் நல்ல கருத்துக்களை அறியும்படி விழா நடத்துவதில் மாற்றம் வேண்டுமென விரும்புகிறேன். இஸ்லாத்தின் உரிய மாண்புகள் இதற்கு முன் உலகுக்கு எவ்வளவு அவசரமாக தேவைப்பட்டதோ அதைவிட இப்பொழுது தத்துவ காட்டுக்குள் ஒளி தேடி அலையும் இந்த உலகுக்கு மிக அவசரமாக தேவைப்படுகின்றன. இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல, ஒரு சிறந்த மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கத்தை உலகத்தில் பல்வேறு நாடுகளிலும் கொண்டாடுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் சிறந்ததொரு மார்க்கமாக இருப்பதால் உலகில் உள்ள பெருங்குணவான்கள் இஸ்லாத்தை ஒரு மதமாக கொள்ளாமல் ஒரு மார்க்கமாகவே கருதுகின்றனர். நான் மதத்தை பற்றி கொண்டுள்ள கருத்துக்கும் இங்கே நடைபெறும் நபிகள் நாயகம் விழாவிற்கும் முரண்பாடு இல்லை. இஸ்லாத்தை ஒரு மார்க்கமாக கருதி நான் இவ்விழாக்களில் கலந்து கொள்கிறேன். இவ்விழாவில் நான் கலந்து கொள்வது இதுதான் முதல் தடவை என்பது மட்டுமல்ல, இதுவே கடைசி தடவையும் அல்ல. இஸ்லாமிய மார்க்கம் ஏன் சிறந்ததென போற்றப்படுகிறது என்றால், மனிதனுக்கு என்னென்ன ஐயப்பாடுகள் ஏற்படுகின்றனவோ அதையெல்லாம் நீக்கக்கூடிய வகையில் அதில் நல்ல கொள்கைகள் இருக்கின்றன. நபிகள் நாயகத்தின் போதனைகளில் ஒன்று ஆண்டவனுக்கு இணை வைத்தல் ஆகாது என்பதாகும். இந்த போதனையை நான் நெஞ்சம் நெக்குருக நெக்குருக எண்ணி பார்த்து மகிழ்ந்திருக்கின்றேன். ஏன் நான் இந்த போதனைகளை சிறப்பாக கூறுகிறேன் என்றால், இப்போதனை மனிதனை சிந்திக்க தூண்டுகிறது. ஆண்டவனுக்கு இணை வைத்தல் ஆகாது. ஏன் இணை வைத்தல் ஆகாது? ஆண்டவன் எப்படி இருக்கக்கூடும் என்றெல்லாம் சிந்தனைக்கு வேலை கொடுத்து ஆண்டவன் இப்படி இருக்கக்கூடும் என்று சிந்தனை முடிவடைவதில்லை. எனவேதான் பழந்தமிழர் மக்கள் கண்டவர் விண்டிலர், விண்டிலர் கண்டிலர், பார்த்தவர் சொன்னதில்லை, சொன்னவர் பார்த்ததில்லை என்று கூறியிருக்கிறார்கள். கடவுள் தன்மையின் தத்துவமே இதுதான். ஆண்டவனுக்கு இணை வைத்தால் ஆண்டவனுக்கு முன் ஒருவரே வைக்க வேண்டும். அந்த ஒருவர் யாராக இருக்க வேண்டும் யாருக்கு தெரியும்? அதனால் தான் ஆண்டவனுக்கு இணை வைத்தல் ஆகாது என்ற போதனையை நபிகள் நாயகம் கூறியிருக்கின்றார்.
மற்ற மார்க்கத்தில் இணை வைத்து கூறிய காரணத்தினால்தான் எங்களை போன்றவர்களுக்கு ஏராளமான மாச்சரியங்கள் தோன்றின. இஸ்லாத்தில் எனக்கு மற்றொன்றும் பிடித்திருக்கிறது. அது மனிதனை மனிதனாக ஆக்குவது. மனிதனை முழு மனிதனாக ஆக்குகிறது இஸ்லாமிய மார்க்கம். மனிதனை முடிந்தால் ஆண்டவனாக ஆக்கக்கூடிய வலிமை இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது. கடவுள் தூதரை அனுப்பியதற்கு காரணம் தன்னை நேரடியாக நாங்கள்தான் கடவுள் என்று கூறி மக்களை நம்ப வைக்க முடியும். ஆனால் தூதுவரை அனுப்பியதற்கு காரணம் நான் அனுப்பியதாக சொல்லு, சொன்னால்தான் மக்கள் கடவுள்தான் அனுப்பினாரா என்று சிந்தித்து பார்ப்பார்கள், எண்ணி பார்ப்பார்கள் என்று. மனிதன் சிந்திக்க வேண்டியதின் அவசியத்தை கருதி கடவுள் திருத்தூதரை அனுப்பியிருக்கிறார். எனவேதான் பழந்தமிழ் மக்கள் அறிவே ஆண்டவன், ஆண்டவனே அறிவு என்று கூறியிருக்கிறார்கள். இது சென்னை கடற்கரை மீலாத்து விழாவில் அறிஞர் அண்ணா பேசியது.